ஒரு கன்னியா ஸ்திரீக்கு காதல் கடிதம். இதன் ஆசிரியர் சிவ்.கே.குமார். யாரிடமிருந்து அந்த கடிதம் வந்திருக்கிறது என்பது உரையை பார்த்தபோது தெரியவில்லை. பிளாஸ்டிக் கத்தியை எடுத்து ஆவலுடன் அவசரமாக உரையை கிழித்தாள். திறந்தபோது அதனுள்ளிருந்து கம்மென்று மணம் வந்தது. கடிதத்தை வெளியே எடுத்தாள். கடிதத்தின் மூலையில் சிவந்த ரோஜா மலர் ஒன்று ஒட்டப்பட்டிருந்தது. அவளுடைய சிவந்த மென்மையான நெற்றியில் சுருக்கம். கண்கள் கடிதத்தில் ஓடின. ஆணவமான வேலையல்லவா இது, தன்னுள் சொல்லிக் கொண்டாள். சகோதரி ஜாஸ்மினா, தலைமை ஆசிரியை, இயேசு தொடக்கப்பள்ளி, கொண்டப்பள்ளி. உங்களுக்கு என்னை தெரிந்திருக்க நியாயம் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை. அப்படி இருக்க என் பெயரை சொல்லிக் கொள்ளாமல், என்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், என் மனதை திறந்து உங்களுக்கு காட்டுவதில் தவறில்லை என்று நினைக்கிறேன். குடித்துவிட்டு ஒருவன் வண்டியை ஓட்டி நாற்சந்தியில் ஒரு குழந்தை மீது மோதிவிட்டு அந்த இடத்தை விட்டு ஓடிவிடும் பாவ செயல் போல எனது இக்கடிதம் உங்களுக்கு படலாம். ஆனால் நிச்சயமாக மனிதர்களின் துன்பம், துயரம், இன்னல் ஆகியவற்றை இயேசு கிறிஸ்து மூலமாக அறிந்த நீங்கள் என் தவிப்பை உணர்ந்து இரக்கம் கொள்வீர்கள் என எதிர்பார்க்கிறேன். சகோதரி, நான் உங்கள் பால் காதல் வசப்பட்டு விட்டேன். இச்சொற்கள் நிச்சயமாக உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும். இச்சொற்களில் தகாத உறவு துவனிப்பதையும் வெறுக்கத்தக்க பொருளையும் உணர்கிறீர்களோ? ஆனால் தவிர்க்க முடியாத சொற்கள் அவை. என்னில் உள்ள சாத்தான் வேலையாக இருக்கலாம் இது. நான் இப்பொழுதே நரகத்தில் உழன்று கொண்டிருக்கிறேன். புலனடக்கம் என்பது கொடுமையானதாக இருக்கிறது. பாபம் ஆழத்தில் அழுத்துகிறது. மனவலி தாங்க முடியவில்லை. ஆனால் இவற்றை எவரிடம் சொல்லி ஆறுதல் சொல்வது எனக்கு தெரியவில்லை. சென்ற வாரம் நேர்ந்தது அது. உங்கள் பள்ளி ஆண்டு விழா நடைபெறுவதற்கு முன்தினம் கடைசி நேர ஒத்திகைக்காக என் மகளை பள்ளிக்கு கொண்டுவிட வந்தேன். ஒத்திகையின் போது ஹோ my darling Clementine என்ற பாடலுக்கு 3வது வகுப்பு மாணவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தீர்கள். பியானோ முன் உட்கார்ந்திருந்த நேரம். புத்தம் புதிய வெண்பட்டு ஆடை அணிந்திருந்தீர்கள். நீரில் நீந்தும் அன்னத்தினுடையது போல உங்கள் கழுத்து லேசாக வளைந்திருந்தது.
முட்டாக்கு இடப்பட்டிருந்த தலையிலிருந்து சிறு பிறை நிலவாக முடிக்கற்றை மீறி வெளியே வந்திருக்கும் அழகை கண்டேன். உங்களுடைய மெல்லிய உதடுகளில் இருந்து பாடலின் சொற்கள் இனிமையாக எழுந்து வந்தன. ஹோ, ஸ்வர்க்கத்தை காட்டும் பாடல் அது. பிராங்க் டிஸ்கினுடைய ஹார்மோனி லயம் போன்றிருந்தது. ஆனால் அந்த காட்சியில் இந்த ரசிகன் மற்ற பெற்றோர்களுடன் சேர்ந்து 4 வரிசை தள்ளி எவனோ ஒருவனாக உட்கார்ந்திருந்தான். மாணிக்க கல் பதித்த ஜும்கா அணிந்த நெற்றியையும் வைர வளையல்கள் அணிந்த கைகளையும் வேனிற் காலத்து இரவின் முழு நிலவு போன்ற பொற்காதணிகளையும் என் கற்பனை உங்களுக்கு அணிந்து பார்த்தது. இளமை, எழில், கலை, தூய்மை ஆகிய அனைத்தும் சேர்ந்த சித்திரமாக இருந்தீர்கள். துரோகியும் வீட்டில் உள்ள எதிரியாகவும் இருக்கும் ஒருத்தியை மணந்து உலகத்தில் உள்ள நல்லவனவற்றை எல்லாம் இழந்தவனாக நான் இருக்கிறேன். எனது குல நட்சத்திரம் போல நீங்கள் உதயமாகி இருக்கிறீர்கள். ஒவ்வொரு காலை நேரத்திலும் பள்ளியில் வழிபாட்டுக்காக கூடும்போது உங்களை காணும் பேறு கிட்டுகிறது. தாமதமாக வரும் மாணவர்களை மென்மையாக நீங்கள் கண்டிப்பதை சற்று தள்ளி நின்று பாதுகாப்பாக மற்ற பெற்றோர் நடுவே இருந்து கொண்டு கவனிக்கிறேன். என் மகள் 9 மணிக்கு முன்பாக பள்ளி வந்து விடுகிறாள். ஆகவே சிறிது நேரம் உங்களை பார்த்து களிப்புறும் அளவுக்கு எனக்கு நேரம் கிடைக்கிறது. அந்த சிறிது நேரத்திய உங்கள் தரிசனமானது அலுவலகத்தில் தொடர்ந்து வேலை செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டுவதான உற்சாகத்தை தருகிறது. சகோதரி ஜாஸ்மினாவை இக்கடிதம் நிலைகுலைய வைத்தது. இதுகாறும் அவளிடம் எழுந்திராத பெரும் சினத்தை தோற்றுவித்தது. தனது தூய்மையை யாரோ ஒருவர் கெடுத்துவிட்டதான உணர்வு ஏற்பட்டது. இம்மாதிரியான ஒரு கொடுமையை இழைப்பதற்கென பிசாசு போல அந்த தகப்பன் ஏன் முனைந்தான்? ஒரு செல்வந்தரான கரிமூட்டை வர்த்தகரின் மகள் அவள். 3 ஆண்டுகளுக்கு முன்பாக 21வது வயதில் கிறிஸ்துவுக்காகவும் மனிதகுல மேம்பாட்டுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவள். இங்கேயும் அந்த குரூர உலகம் அவளை துரத்தி வருகிறது. அவளுடைய கருத்த இமைகளின் கீழ் வியர்வை எழுந்து பளபளத்தது. மறைந்திருந்தது அவளை தாக்குவதற்கு காத்திருக்கும் எதிரிடமிருந்து தன்னை காத்து கொள்ள தனித்திருக்கும் தனது அலுவலக அறையுள் தரையில் மண்டியிட்டு அமர்ந்து தேவனிடம் தன்னை காத்து அருளுமாறு வேண்டினாள். மறுநாள் காலையில் இறை வழிபாட்டுக்காக கூடிய போது தளர்ந்து நடுங்கும் குரலில் அவள் பேச வேண்டி நேர்ந்தது. அன்று அது வெகு சுருக்கமான பேச்சும் கூட.
குழந்தைகளே, இரவு படுக்கும் போகும் முன் பிரார்த்தனை செய்வதை கைவிடாதீர்கள். பிரார்த்தனைதான் நமது வலிமை. தீமைகள் அனைத்தையும் அது விலக்கி வைக்கும். வழிபாட்டு கூட்டம் முடிந்ததும் அவள் வாயிற்பக்கம் சென்றாள். தாமதமாக வரும் மாணவர்களை கண்டித்து வகுப்புக்கு அனுப்பும் பணி. ஆனால் இந்த தடவை லேசான எச்சரிக்கையுடன் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். யாரையோ திருட்டுத்தனமாக எதிர்பார்ப்பவர் போல நின்றாள். தனக்கு தெரியாத அந்த எதிரி யார் என்பதை அறியாதவனா பார்வை. ஆனால் அவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. சாலையின் ஓரமாய் பெற்றோர்களின் கூட்டம் பஸ் நிலையத்தில் நின்றிருந்தது. சாலையில் வரிசையாக ட்ரக்குகள், பால்வண்டிகள், ஸ்கூட்டர்கள், ரிக்ஷாக்கள் என்று வாகனம் சென்றன. பள்ளி வாயிலின் இருபுறமும் நடைபாதை வணிகர்கள். வழிபாட்டு கூட்டம் முடிந்த பிறகு அவர்கள் அங்கு அத்தனை நேரம் நிற்பதைக் கண்டு அவர்கள் வியப்புற்றனர். வறுத்த வேர்க்கடலையை கோபுரங்களான காகிதத்தில் கட்டி விற்கும் பற்கள் இழந்த கிழவி அவளுக்கு வாழ்த்துச் சொன்னாள். பலவிதமான மிட்டாய்கள், பபிள்காம், சாக்லேட், சிக்லெட், புளிப்பு மிட்டாய் ஆகியவற்றை தன் முன்னால் பரத்தி வைத்திருக்கும் மிட்டாய்க்காரன் தலையில் அணிந்திருந்த ஓலை தொப்பியை எடுத்துவிட்டு மகாராணிக்கு மரியாதை செலுத்துவது போல ஏறக்குறைய எழுந்து தனது வணக்கத்தை தெரிவித்தான். தன்னை சுற்றி கோணமானிகள், அளவை குச்சிகள், பென்சில்கள், சீவும் கருவிகள், கத்திகள் என்று குவித்து வைத்திருக்கும் அழுக்கு ஆடை அணிந்துள்ள பார்வையற்ற வர்த்தகன் கூட ஏதோ என்றுமில்லாத விசேஷம் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்தவனாக தன் ஸ்டூலிலிருந்து எழுந்துவிட்டு உட்கார்ந்து கொண்டான். அடுத்த நாள் காலை தபாலில் இன்னொரு கடிதம் வந்தது. மணம் கமழ்வதான அதே நீல நிற உறை. ஆனால் இந்த தடவை கடிதம் சுருக்கமாக இருந்தது. அவனுடைய மகளின் நோட்டு புத்தகத்திலிருந்து கிழிக்கப்பட்ட தாளில் எழுதியிருந்தான். உரையை பிரித்தபோது அவளுடைய கைகள் நடுங்கின. ஆமாம், உங்களை அடைய வேண்டும் என்ற தீமை பயமாதான் என்னுடைய தாபத்தை அடக்குவதன் பொருட்டு நேற்று இரவு நான் கூட முதன்முறையாக பிரார்த்தனை செய்தேன். பயனில்லை. உங்கள் மனதை புண்படுத்தி விட்டதற்காக உங்களிடம் மன்னிப்பு கேட்கும் நிமித்தம் பிரார்த்தனை செய்தேன். இன்று காலை என்னை கண்டுபிடிக்கும் காரணமாக நீங்கள் பள்ளிக்கு வெளியே நின்றபோது வேட்டையாட துரத்தப்பட்ட மானுடையது போன்ற அச்சத்துடன் கூடியதாக உங்கள் முகம் காணப்பட்டது. உங்கள் கண்கள் கிளர்ச்சி பெற்று ஒளிவுடனான காண எப்போதையும் விட நீங்கள் அழகாக இருந்தீர்கள். வீதி முனையில் பீடா கடைக்காரன் பின்னே மறைந்திருந்து உங்களை கவனித்தேன். அடுத்த முறை வேறு இடம் தேடியாக வேண்டும்.
என் அன்பே, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு எவ்வித இன்னலும் அளிக்க மாட்டேன். காதலிக்க மட்டுமே செய்கிறேன். அடுத்த தடவை ஊக்கத்துடன் ஆழமாக பிரார்த்தனை செய்ய முயல்கிறேன். உங்களுக்காக அமைதி தரும்படி கேட்கிறேன். அப்பொழுது அனைத்தும் எளிதான முடிவுகளையும் காணும். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நாம் இருவருமே கிறிஸ்து மூலமாக எண்ணங்களை பரிமாறிக்கொள்வோம். கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். போதாது என்று வாழ்த்து வேறு. தான் உடைந்து நொறுங்கி போவதாக அவள் உணர்ந்தாள். பள்ளி நேரம் முடிவுற்றது. தன் அலுவலக அறையில் அவள் அமர்ந்திருந்தாள். அமைதி நிலவியது. தொலைவில் ஒரு ஸ்கூட்டர் செல்லும் ஓசை, நாற்சந்தியில் போக்குவரத்தை ஒழுங்கு செய்யும் விளக்குகள் மாறும்போது லாரிகள் சட்டென்று நிற்கும் ஓசை ஆகியவை அவ்வப்பொழுது அந்த அமைதியை குலைப்பதாக இருந்தன. பள்ளியை சுற்றி காம்பவுண்ட் உட்புறம் தோட்டக்காரன் புல்தரைக்கு மலர் செடி கொடிகளுக்கு ஹோஸ் பைப் மூலம் நீர் பாய்ச்சி கொண்டிருந்தான். அந்த நீரின் சீறி பாயும் ஒலி சுற்றுப்புறம் எங்கும் கேட்பதாக இருந்தது. சினத்தால் முடக்கப்பட்டவளாக அவள் எழுந்து நின்று சாளரம் வழியாக வெளியே நோக்கினாள். சாளரத்தின் கண்ணாடியில் அவளுடைய பார்வை தங்கியது. ஆடைகள் கொண்ட பீரோவின் கதவில் பொருத்தப்பட்டிருக்கும் கண்ணாடியில் பிம்பம் தெரிவது போல சாளரத்தின் கண்ணாடியில் அவள் உருவம் தெளிவாக பிரதிபலித்தது. தலை முட்டாக்கையும் மீறி நிலவும் பிறையை தொங்கும் தலைமுடி, கலைந்து கழுத்து, பருத்த முலைகள், கண்களில் தேங்கியுள்ள நிலை கொள்ளா புதிர். சபிக்கப்பட்ட உடல், குற்றவாளி கூண்டில் நான் நிற்கிறேன். எங்கு போய் முடியும் இது? தொலைபேசியில் உரையாடும்போது ஏதோ ஒரு பிசாசு நடுவில் குறுக்கிட்டு அவதூறாக பேசி திகைப்பை வைப்பது போல இரவு அவள் பிரார்த்தனை செய்தபோது எதுவோ மனதில் லயிக்காமல் இருந்தது. ஆச்சார அனுஷ்டானங்களின்படி மனதை திறந்து காட்டி அமைதி பெறும் காரணமாக சர்ச்சுக்கு செல்வது என்றும் இறைவனின் ஆணைப்படி நடப்பதும் என்றும் இந்த இக்கட்டிலிருந்து எப்பாடுபட்டாவது விடுபட்டாக வேண்டும் என்றும் தீர்மானித்துக் கொண்டாள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செயின்ட் பீட்டர்ஸ் ஆலயத்தினுள்ள அவள் குறுக்காக நடந்து சென்றாள். சென்னைக்கு வடமேற்கே 80 மைலுக்கு அப்பால் தள்ளிருக்கும் இச்சிறு நகரத்தில் 17வது நூற்றாண்டில் குடியேறிய போர்ச்சுகீசியரால் கட்டப்பட்ட ஆலயம் அது. அக்காலத்திய ஐரோப்பிய பாணியில் இருந்தது. கருத்த பளிங்கு கற்களால் இழைக்கப்பட்டிருந்தது.
விதவிதமான வர்ணங்கள் பூசப்பட்ட கண்ணாடிகள் கொண்ட அகண்ட சாளரங்கள், விதவிதமான பிரார்த்தனை முறைகளில் வரையப்பட்ட பருத்த மகோதன்னங்களின் படங்கள், இதுநாள் வரை நிலைத்து நின்று ஆலயத்தின் உறுதிப்பாட்டை உணர்த்தும் உயர்ந்த கோபுரத்தின் உச்சி ஸ்துபி. வெளிர் பச்சை நிற தூணுக்கு பின்னால் அவள் சட்டென்று மறைந்து பாவ மன்னிப்புக்கான இடத்தில் நின்றாள். மறைப்பு திரை அருகில் தன் அந்தரங்க ரகசியத்தின் பாதுகாப்பை உணர்ந்தபடி மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்தாள். அந்த பைத்தியக்காரன் எழுதிய கடிதங்களுக்காக நீ ஏன் வருத்தப்படுகிறாய் குழந்தாய்? திரைக்கு பின்னாலிருந்து சாந்தமான அதே சமயம் கரகரத்த குரல் கேட்டது. பிதாவே, நான் பீதி அடைந்திருக்கிறேன். கொடியவனின் பார்வைக்கு இலக்காகி இருக்கிறேன். அதனால் என்ன? கவலைப்படாதே. அக்கடிதங்களை கிழித்து எறி. இயேசு கிறிஸ்துவுக்கு உன் பணியை தொடர்ந்து செய். ஆனால் இதை மறைக்க முடியவில்லையே. எதை? அவன் சொல்லியவற்றை. என்ன சொல்லியிருக்கிறான்? இப்பொழுது பாதிரியாரின் குரல் சற்று கம்மலாக வெளிவந்தது. என் உடலை பற்றி அவனுடைய வர்ணனைகள். சகோதரி ஜாஸ்மினாவின் குரல் ஒடுங்கி ஏறக்குறைய சொற்கள் காற்றாக வெளிப்பட்டன. மனம் உடைந்தவளாக விம்மினாள். அழாதே குழந்தாய், பேசு. பாதிரியாருக்கு குழப்பமாகிவிட்டது. அவள் சொல்வதை திரையில் காது வைத்து கவனமாக கேட்டார். துயர் உற்றதால் எழுந்த அவளுடைய பெருமூச்சு காற்று அலைகளை எழுப்பி திரையை சலனப்படுத்தியது. அன்றைக்கு ஒரு சமயம் என் அலுவலக சாளரத்தின் கண்ணாடியில் என் பிம்பத்தை பார்த்தேன். பாபச் செயலாக என் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் என் கண்கள் அளவிட்டன. சற்று அவள் நிதானித்தாள். தொடர்ந்து சொன்னாள். பிதாவே, உடலின் அழகில் மனதை பறிகொடுப்பது பாவமல்லவா? பரிசுத்த ஆவிதானே சாத்தியமானது. சிறிது நேரம் பாதிரியார் அமைதியாக இருந்தார். அவர் பேசத் தொடங்கிய போது சொற்கள் தடுமாறி வெளிப்பட்டன. நாம் இது குறித்து மற்றொரு சமயம் பேசுவோம். இது சரியான தருணம் அல்ல. நீ வெகுவாக உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறாய். இடையில் உனக்காக பிரார்த்தனை செய்கிறேன் குழந்தாய். பாதிரியார் உதவ முடியாத நிலையில் இப்போதைய இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பித்து கொள்ள மாற்றல் வாங்கி செல்வது சிறந்தது என்று அவள் முடிவு செய்து கொண்டாள். மதர் ஸ்பிரியரிடம் மாற்றல் கோரி உடல்நிலை காரணம் காட்டி கேட்டுக்கொண்டபோது வேண்டுகோள் உடனடியாக ஏற்கப்பட்டது. ஆக்ரா அருகிலிருக்கும் ஜமினாபாத்தில் உள்ள கன்னிமேரி தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொறுப்பை ஏற்குமாறு பணிக்கப்பட்டாள்.
மனதை தொடும்படியான வழி அனுப்பும் நிகழ்ச்சியை குழந்தைகளும் பெற்றோரும் சக ஊழியர்களும் ஏற்பாடு செய்தார்கள். பலவிதமான உருக்களில் கட்டப்பட்ட மல்லிகை, லில்லி, ரோஜா மலர் செண்டுகளை வழங்குவதிலிருந்து நிகழ்ச்சி தொடங்கியது. அனைவரது கவனத்தையும் கவர்ந்தது இதய வடிவில் கட்டப்பட்டிருந்த சிவந்த பெரிய ரோஜா செண்டுதான். அதை தூக்கி கொண்டு மேடையை தூக்கிச் சென்ற சின்னஞ்சிறு சிறுமி தடுமாறி விழ இருந்தாள். இதைத் தொடர்ந்து வண்ண வண்ண நிகழ்ச்சிகள் நடந்தன. இயேசுநாதரின் ஜனனம் பற்றிய சிறு நாடகம், தாமதமாக பள்ளிக்கு வரும் மாணவர்கள் குறித்து ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி, மாறுவேட போட்டி, ஊமை நாடகம், குழு பாடல் என்று பலவித காட்சிகள் இடம்பெற்றன. சகோதரி ஜாஸ்மினாவிடம் ஓ my darling Clementine பாடலை பியானோவில் வாசிக்கும்படியாக யாரோ ஒருவர் கேட்டுக்கொண்டதற்கு அவள் நாணத்தோடு கூடிய பணிவுடன் மறுத்துவிட்டாள். தன் உடல்நலக் குறைவால் இசைக்க முடியாத நிலைக்கு வருத்தப்பட்டாள். முடிவாக விடை கொடுத்து அனுப்புவதற்கான சொற்பொழிவுகள் தயாரித்து கொடுக்கப்பட்டிருந்த பேச்சை சிறப்பாகவே இரு மாணவர்கள் நிகழ்த்தினர். அவருடைய அறிவும் இதயமும் செய்துள்ள நற்தொண்டை பாராட்டினர். அவள் இருக்கும் இடத்தில் அருள் சூழ்ந்து இருப்பது குறித்து இரண்டு பெற்றோர் புகழ்ந்து உரைத்தனர். இருந்தாலும் வேறொரு உலகத்தில் சகோதரி ஜாஸ்மினா தன்னை இழந்திருந்தாள். பெற்றோர்கள் அமர்ந்திருக்கும் ஆசன வரிசைகளில் ஒரு பக்கமிருந்து கடைசி வரை அவளுடைய பார்வை நகர்ந்தது. யாரோ ஒருவரை அவள் தேடுவதாகப்பட்டது. உபச்சார பேச்சுக்கு பதிலளிக்கும் காரணமாக பேச எழுந்தபோது மயங்கி விழுந்துவிடும் நிலையில் இருந்தாள். முகத்தில் நரம்புகள் துடித்தன. பேச்சாளர் மேஜை மீது விரல்கள் தாளமிட்டன. தலைமறைப்பையும் மீறி வெளியே வந்து விழும் முடிக்கற்றையை ஒதுக்கியவளாக நீண்ட மூச்சை இழுத்துவிட்டபடி தன் பேச்சுக்கான சொற்களை அவள் தேடினாள். குழந்தைகளே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நீங்கள் அனைவருமே என்னிடம் கருணை உள்ளவர்களாக நடந்து கொண்டீர்கள். உங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் எங்கு சென்றாலும் என்னுடன் எடுத்துச் செல்வேன். ஆனால் ஒருவர் வெகுவாக கவனிக்க வேண்டியது என்னவெனில், ஓர் இடத்திடம் அல்லது ஓர் பொருளிடம் அவர் இச்சை வைக்கலாகாது. பரிசுத்த ஆவியே நம்மை நடத்தி செல்கிறதே தவிர மனிதர்கள் அல்லர். அதனாலேயே நான் பணி மாற்றலை மனம் உவந்து மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டேன். உங்கள் அனைவரையும் இறைவன் காப்பாராக.
பேசிவிட்டு நாற்காலியில் அவள் சரிந்தாள். மூக்கை சிந்துவோரும் பெருமூச்சு விடுவோரும் விம்முவோருமாக அவையோரிடையே சலசலப்பு நேர்ந்தது. சட்டென்று சிறுமிகளிடமிருந்து ஒன்று சேர்ந்த குரல், சகோதரி ஜாஸ்மினா வாழ்க! கைத்தட்டல் இடியென முழங்கியது. ஜமீனாபாத்தில் பொறுப்பு ஏற்றுக்கொண்ட ஒரு வார காலத்துக்கு பிறகு இன்னொரு கடிதம் வந்தது. அதே சிவந்த ரோஜா மலர் இணைப்பு. ஹோ, இயேசு கிறிஸ்துவே! அவள் நடுங்கி கூவினாள். இந்த முறை அது நீண்ட கடிதம். நல்ல வெள்ளை காகிதத்தில் திருத்தமாக எழுதப்பட்டிருந்தது. அழகாக திறம்பட எழுத முயன்றிருந்தான். உங்களுடைய முகவரியை பெறுவது அப்படி ஒன்றும் பெரும் பிரச்சனையாக இருக்கவில்லை. இந்த அலுவலக சிப்பந்திகளும் பள்ளி ஆசிரியர்களும் பின் எதற்காகத்தான் இருக்கிறார்கள்? ஆனால் உடல்நிலை சரியில்லை என்ற காரணம் காட்டி நீங்கள் வேலை மாற்றல் வாங்கிச் சென்றது உண்மையல்ல. அது ஓர் உயர்தர பொய்யாக இருக்கலாம். மகத்தான கற்பனை. உங்களுடைய விடைபெறும் பேச்சில் அன்று உண்மைக்கு மாறான வழுகூட சிறிது காலம் இருந்தது. உங்களை என்னிடமிருந்து பிரித்து அனுப்பியது இயேசு மேரி பாச உறவு, கல்விக் கழகம் அல்ல என்பதை நிச்சயமாக உணர்கிறேன். நீங்களே தேர்ந்தெடுத்து கொண்ட துண்டிப்பு அது. இதற்கெல்லாம் நான் தான் காரணம் இல்லையா? அப்படி இல்லாவிடில் பெற்றோர்கள் அமர்ந்திருந்த வரிசையில் என்னை கண்டுபிடிக்க அவ்விதம் துளாவி பார்த்திருக்க மாட்டீர்கள். நாம் இருவருமே விளையாடி பார்த்திருக்கிறோம் என்று நினைக்கிறேன். ஆனால் நம்மையும் அறியாமல் ஒருவரை ஒருவர் ஏமாற்றுவதன் செயல்கள் நிகழ்ந்துவிட்டன. எவ்வித முன்னேற்பாடும் மேற்கொள்ளாது உங்களுடன் நேரில் பேசும் நோக்கத்தில் நான் இருந்தேன். கூட்டு புழுவாக உங்களை சுற்றி ஒரு போர்வை இட்டுக்கொண்டு எங்கோ என் கண்காணா இடத்துக்கு சென்று விட்டீர்கள். அல்லது போரில் தோல்வி கண்டு பின்வாங்குவதாக சென்று விட்டீர்களோ? ஆகவே நான் என்னையே சமாதானம் செய்து கொள்வது அவசியமாகிறது. முன்னை விட இப்பொழுது உங்களை நான் அதிகமாக நேசிக்கிறேன். மேலும் இறை நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அசாதாரணமான இந்து குடும்பத்தில் பிறந்த நான் அறிவியல் பயின்று எதையும் அறிவுபூர்வமாக அனுபவனாக இருந்தேன். கடவுளை கண்களால் காணாமலேயே மக்கள் எதனால் கடவுளை நம்பிக்கை கொண்டுள்ளார்கள் என்பது இப்பொழுது எனக்கு தெளிவாக புரிகிறது.
அறியப்பட்டனவற்றுக்கும் அருகில் உள்ளனவற்றுக்கும் நெருக்கமான விளிம்பில் அந்த காணமாட்டாத பரம்பொருள் இருப்பது தெரிகிறது. பாருங்கள், உங்கள் மூலமாக நான் இறைவனை நோக்கி செல்பவனாக மாறியுள்ளேன். இவ்விதம் என்னை மாற்ற இறைவன் திடமான இளமையுடன் கூடிய அழகான தூய்மை கொண்ட உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நேற்று பிற்பகலில்தான் என் மனைவியின் ஆடை அலமாரியில் அவளுடைய கள்ள காதலர்களில் ஒருவனிடம் இருந்து வந்த புரியாத கையொப்பத்துடன் கூடிய கடிதத்தை தற்செயலாக நான் காண நேர்ந்தது. அதன்பின் அன்று மாலையில் பெயர் தெரிவிக்காத ஒருவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு. ரிசீவரை நான் எடுத்ததும் அவன் வைத்துவிட்டான். இது இன்னொரு விதமான காதல். என் யூகம் இதுக்காக இனி நான் அவளை வெறுப்பதாக இல்லை. அவள் வழியில் அவள் செல்லட்டும். முடிவில் இத்தகைய கள்ளத்தொடர்பு அவளுடைய கேடுகட்ட இயல்பை மாற்றிவிடும் என நம்புகிறேன். உங்களுக்கு இப்பொழுது ஒரு சிறு செய்தி. பள்ளி குழந்தைகளிடம் வறுத்த வேர்க்கடலை விற்று கொண்டிருந்த ஒரு கிழவி இருந்தது ஞாபகம் இருக்கிறதா? இன்று பிற்பகல் அவள் இறந்துவிட்டாள். பள்ளி வாயில் அருகில் விழுந்து கிடந்தாள். இதய கோளாறு. இன்று காலைதான் அவளுடன் உங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தேன். ஹோ, எத்தகைய அன்பு அவளுக்கு உங்கள் பேரில். நீங்கள் இங்கு வகித்த பொறுப்பை ஏற்றிருக்கும் சகோதரி ஜூலியனாவை அறிந்திருப்பீர்கள். சாலை நாற்சந்தி சைகை விளக்குகளுக்கு அப்பால் அனைத்து நடைபாதை வணிகர்களையும் அவள் விரட்டிவிட்டாள். தாமதமாக பள்ளி வரும் மாணவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறாள். சிறு உள்ளங்களை நெருப்பாக தகிக்கிறாள். என் மனைவியினுடைய கரகரத்த குரல் போன்ற அதே விதமான குரலில் எல்லாரிடமும் கூச்சல் போடுகிறாள். இது எனது கடைசி கடிதம். இதன் பிறகு இப்பொழுது நிலவும் அமைதியும் நம் இருவருக்கும் இடையே உள்ள தொலைவும் சரியான பாதையில் நான் செல்வதற்கு வழிகாட்டும் என நம்புகிறேன். கடவுள் உங்களை வாழ்த்தட்டும். குறிப்பு: சிவந்த ரோஜாக்களால் கட்டப்பட்ட இதய வடிவிலான அந்த மலர்ச்செண்டு எப்படி இருந்தது? அதை உங்களிடம் அளித்தது என் செல்விதான். முற்றும்.